இன்றைய தினம் இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்ட்டு நம்ம தமிழ்நாடு முழுவதுமாக சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு தினம். இந்த தினம் எப்படி இருக்கணும், எல்லோருக்கும் என்னெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்ப நாம vethathirimaharishi சொல்ல நாம கேட்க போகின்றோம். அவர் எது மாதிரியெல்லாம் வந்து யோசிச்சிருக்காரு அப்படிங்கிறத இந்த சிறிய கவியிலிருந்தே நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அதன்படி வாழ்க்கை முறையை அமைத்து கொள்ளலாம்.
கடல் சூழும் உலகில் வாழ்வோர் கடும் பசி தீர்க்க வித்து நடல் முதல் விளைவருக்கும் நாள்வரை உழைப்போர் வாழ்க. இடல் காத்தல் இவற்றின் மூலம் இனிய வாழ்வழிப்போர் வாழ்க. உடல் நலம் அறிவு செல்வம் உழவர்கள் பெற்றே வாழ்க.
அவர் யோசிக்கக்கூடியது என்னன்னு பார்த்தோம்னா, இந்த உலகம் முழுவதும் நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் அப்படின்னு பார்த்தோம்னா கடல் சூழ்ந்து தான் இருக்கு. எல்லா பக்கங்களும் கடல் சூழ்ந்திருக்கு. எங்க யார் இருந்தாலும் அவங்களுடைய பசியெல்லாம் தீர்ந்துடணும். எங்கேயுமே ஒருத்தரும் பசியோடு இருக்கக்கூடாது. எப்படி இருக்கும் பாருங்க. ஒவ்வொருத்தரும் வள்ளலார் சொன்னார் இல்லையா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் எங்கேயுமே எதுவும் ஒரு பயிர் கூட வாடக்கூடாது, அதுக்கு கூட ஒரு கஷ்டன்ட்டே வரக்கூடாது. எல்லோருக்கும் எல்லாமே பெருகி கொண்டே இருக்கணும். அதெல்லாம் யாரால் நடக்குது? உழைப்போர். அதுக்கு வேண்டியதெல்லாம் செய்யறாங்க இல்லையா? அந்த உழைப்போர் எல்லாம் வாழ்க, சிறந்து வாழணும். அவங்க நமக்கு பொருள் ஈட்டி கொடுக்குறாங்க, அதை பாதுகாத்து வைக்கிறாங்க, அது என்னெல்லாம் விதமா மாத்தி கொடுக்கணுமோ அதெல்லாம் மாத்தி கொடுக்குறாங்க. அதெல்லாம் யார் செய்யறாங்க? அதை செய்யறதுனால தானே நமக்கு வாழ்க்கையே நல்ல சந்தோஷமா இருக்கு. செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? நாமளே எல்லாமே செஞ்சுக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்ப எல்லோரும் இதை செய்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை செய்கின்ற அந்த உழைப்பாளர்கள், அந்த உழவர்கள் தான் அதுல முக்கியமான ஒன்று. அவர்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கணும்? உடல் நலம், அறிவு, செல்வம். உடல் நலமும் இருக்கணும், அறிவும் இருக்கணும், செல்வமும் இருக்கணும். எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் இன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த உழவர்கள் இன்பமாக வாழ வேண்டும் என்று வாழ்க வாழ்க என்று வாழ்க வளமுடன் என்று சொல்லி vethathirimaharishி அவங்க அற்புதமான இந்த கவிகளில் உங்களெல்லாம் நினைந்து வாழ்த்துகின்றாங்க. இந்த வாழ்த்து செய்தியை நாமும் இந்த உலக உழவர்களுக்கு எல்லோரும் கொண்டு செல்வோம். அவர்களெல்லாம் சிறப்பாக வாழட்டும். அவர்கள் வாழ்ந்தாலே நாமும் நிச்சயமாக சிறப்பாக வாழலாம். இந்த பொங்கல் திருநாளிலே அனைவருக்கும் நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான பயிற்சிகளை ஒவ்வொரு நாளும் நாம் முயற்சி செய்தோம். அந்த முயற்சியில நாம நிச்சயமாக மேன்மை பெற்று வந்திருக்கோம். அந்த மேன்மை தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வழி பிறந்திருக்கும். அந்த வழியிலே வருடம் முழுவதும் நாம் செல்வோம். சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து மற்றவர்களுக்கும் நாம நம்மால் முடிந்த ஒரு உதவியை செய்து வழிகாட்டியாக அமையலாம். எது? அறிவுக்கு வழிகாட்டியாக. மகரிஷி சொன்ன அறிவு திருக்கோயில். அந்த அறிவை தரக்கூடிய அந்த சேவையை செய்தாலே நம்மளுடைய பிறவி தானாக அப்படியே வந்து தூய்மை பெற்றுவிடும். அந்த சேவையை செய்து சிறப்பாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
கடல் சூழும் உலகில் வாழ்வோர் கடும் பசி தீர்க்க வித்து நடல் முதல் விளைவருக்கும் நாள் வரை உழைப்போர் வாழ்க. இடல் காத்தல் இவற்றின் மூலம் இனிய வாழ்வழிப்போர் வாழ்க. உடல் நலம் அறிவு செல்வம் உழவர்கள் பெற்றே வாழ்க.